வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, பைபாஸ், கோவில்பட்டி பைபாஸ், அதே மாதிரி கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், பைபாஸ்க்கு பக்கத்தில் இளையசந்தல் ரோட்டிலேருந்து மூணாவது பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 400 மீட்டர் தூரம். அதே மாதிரி கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோடு, அந்த இளையசந்தல் பாலம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து இந்த இடம் வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வரும். இளையசந்தல் ரோட்டிலேருந்து மூணாவது பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு. மெயின் ரோட்டிலேருந்து மூணாவது பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு, கமர்ஷியல் பிளாட்டு. டோட்டலாக 5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது 33க்கு 64 அந்த மாதிரி வரும். ஃப்ரண்டேஜ் வந்து 33, 33க்கு 64, டோட்டலாக 5 சென்ட் இருக்குது. 1720 ஸ்கொயர் ஃபீட்டு கமர்ஷியல் பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இளையசந்தல் மெயின் ரோட்டிலேருந்து 15 அடி பாதை இதுக்கு. பிளாட்டு முன்னாடியும் 15 அடி பாதை. அதே மாதிரி மெயின் ரோட்டிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ அடி பாதைனா 15 அடி பாதை தான் கிடைக்கும். ஆனால் கமர்ஷியல் யூஸ் பண்ணிக்கலாம். இது அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 6 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.